வணக்கம். இன்று நாம் முக்கியமான ஒரு பாதுகாப்பு முறை பற்றி பேசப் போகிறோம். இது இரட்டை அங்கீகாரம் என அழைக்கப்படும் Two Factor Authentication. தொகுதி பாதுகாப்பு என்பது உங்களை சரியாக அடையாளம் காண இரண்டு தனித்துவமான முறைமைகள் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு முறையாகும். பெரும்பாலும் நாம் ஒரு பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல் மூலம் உள்நுழைவோம். ஆனால் இது மட்டும் போதாது. இப்போது நீங்கள் கடவுச்சொல் மட்டுமின்றி ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மூலம் வரும் குறியீட்டையும் உள்ளிட வேண்டும். இது இரண்டாவது பாதுகாப்பு முறை. இரட்டை அங்கீகாரம் ஏன் முக்கியம் என்பதை அறிய விரும்புகிறீர்களா? இது ஒரு கதவை இரட்டைப்படுத்தும் பூட்டு போல. ஒரே பூட்டை உடைப்பதை விட இரண்டு பூட்டுகளை உடைக்க அதிக நேரம் தேவைப்படும். இந்த முறையை பயன்படுத்துவதால் உங்கள் கணக்குகள் மேலும் பாதுகாப்பாக இருக்கும். இப்போது இரட்டை அங்கீகாரத்தை பயன்படுத்த பல வழிகள் உள்ளன. ஒரு குறியீடு மின்னஞ்சலில் அல்லது குறுந்தகவலில் பெறலாம். கையடக்கத் தொலைபேசியில் உள்ள ஒரு செயலியை பயன்படுத்தலாம். அல்லது உங்கள் விரலடைவை கூட பயன்படுத்தலாம். இன்றைக்கு நாம் இரட்டை அங்கீகாரத்தின் முக்கியத்துவம் மற்றும் இது எப்படி உங்களை பாதுகாக்கின்றது என்பதை கற்றுக்கொண்டோம். இதை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் கணக்குகள் மேலும் பாதுகாப்பாக இருக்கும். இப்பொழுது நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? உங்கள் கணக்குகளை பாதுகாக்க இரட்டை அங்கீகாரத்தை இணைத்து விடுங்கள்.